வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்தப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் எமது அலுவலகத்தில் இருந்து நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். செய்திகள் வாசிப்போர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராகும் ranil. சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக சபாநாயகரிடம் முறைப்பாடு. பாதுகாப்பை பலப்படுத்த நடவடிக்கை எடுங்கள், sajith கோரிக்கை. ஜெலன்ஸ்கிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ட்ரம்ப். தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க இவ்வருட இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் ராஜினாமா செய்வதன் மூலம் ஏற்படும் வெற்றிடத்தை ranil விக்ரமசிங்க நிரப்பவுள்ளார். ranil விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பின் எதிர்க்கட்சியில் இருக்கும் உறுப்பினர்கள் சிலரும் அவருடன் இணைய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. ranil விக்ரமசிங்கவுக்கு நாடாளுமன்றத்திற்கு வருகை தருமாறு ஏற்கனவே பல்வேறு கட்சிகள் முன்மொழிந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தே ஹொட்டகட்சியின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக சபாநாயகரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். இன்று நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். ஊடகங்களுக்கு அறிக்கைகளை வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டகட்சிக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அண்மையில் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. கெசல்வத்த கிம்பத பிரதேசத்தில் இடம்பெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்வின் போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பும் போது தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி ஹொட்டகட்சி இதனை தெரிவித்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. குறித்த செய்தி சமூக வலைதளங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் அதிகளவில் பகிரப்பட்டு வந்தது. இந்நிலையில் எதுவித உண்மை தன்மையுமின்றி தன்னை பற்றி உறுதிப்படுத்தப்படாத போலியான செய்திகளை வெளியிட்டமை தொடர்பில் ஆராயுமாறு நிலந்தி ஹொட்டகட்சி சபாநாயகரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். தனிப்பட்ட இரு சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எடுத்துக்கொள்ள முடியாது என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துரதிருஷ்டவசமான சம்பவம் தொடர்பில் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மைய தினங்களாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையே மோதல்கள் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பில் அரசாங்கம் தீவிர முடிவுகளை மேற்கொண்டுள்ளது. நேற்று துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபரை கைது செய்ய முடிந்தது. அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த சமிந்து தில்ஷான் என்பவராவார். விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேசிய பாதுகாப்புக்கு எதுவித அச்சுறுத்தலும் இல்லை. இவை அந்தந்த இடங்களில் இடம்பெறும் பாதாள குழு செயற்பாடுகள். தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கூறுபவர்களின் ஆட்சி காலத்தில் ஊடக நிறுவனங்கள் எரிக்கப்பட்டன, கொலைகள் இடம்பெற்றன. நேற்று கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேறு பல கொலைகளுடன் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. தனிப்பட்ட ஓரிரு சம்பவங்களை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட அனைவரினதும் பாதுகாப்பை உறுதி செய்ய நாங்கள் பாடுபடுகின்றோம். இவை அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். நீதிபதிகள், சிவில் சமூகத்தினர், ஊடகவியலாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார். நீதிபதிகளின் பாதுகாப்பு திரும்ப பெறப்படும் என்று அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறிய எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச, நாட்டில் அதிகரித்து வரும் குற்றங்களுக்கு மத்தியில் நீதிபதிகளின் பாதுகாப்பை திரும்ப பெற வேண்டாம் என்றும் அவர்களின் பாதுகாப்பை வலுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இன்று அரசாங்கத்தை வலியுறுத்தினார். நீதிபதிகளுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த பாதுகாப்பு நீக்கப்படும் என்று எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்த sajith பிரேமதாச, அதிகரித்து வரும் குற்றங்கள் காரணமாக இந்த நடவடிக்கையை தொடர வேண்டாம் என்றும் மாறாக அவர்களின் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டார். நாடாளுமன்றத்தில் மேலும் உரையாற்றிய sajith பிரேமதாச, நீதிமன்றத்தில் பணியாற்றும் நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் நீதிபதிகளின் பாதுகாப்பு நீக்கப்படும் என எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று சிவில் சமூகத்தினருக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் பாதுகாப்பற்ற நிலை காணப்படுகிறது. ஊடகவியலாளர்களே இந்த மாதிரியான விடயங்களை அதிகமாக வெளியிடுகின்றார்கள். அவர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றன. நீதிமன்ற உத்தரவில் ஊடகவியலாளர் ஒருவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த பாதுகாப்பும் நீக்கப்பட்டுள்ளது. அதனால் நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள், சிவில் சமூகத்தினர் உட்பட அனைத்து மக்களுக்கும் வழங்கும் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நேற்று நடந்த சம்பவம் தொடர்பில் விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பு தொடர்பிலும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச கேட்டுக் கொண்டுள்ளார்.
இதேவேளை நீதிபதிகளின் பாதுகாப்பை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அச்சுறுத்தல் மதிப்பீடுகளின் அடிப்படையில் ஊடகவியலாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ரணவீர சேவா அதிகார சபையினால் நடமாடும் சேவை மட்டக்களப்பு மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் ரணவீர சேவா அதிகார சபையின் பணிப்பாளர் பிரிகேடியர் கே பி பி கருணாநாயக்க தலைமையில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி யஸ்டினா முரளிதரன் பங்கு பெற்றுதலுடன் பழைய மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நாட்டின் ஐக்கியத்தை பாதுகாப்பதற்காக உயிர் நீத்த முப்படை வீரர்கள், காணாமல் போன மற்றும் அங்கவீனமுற்ற படை வீரர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப அங்கத்தவர்களின் நிர்வாக தேவையினை இலகுபடுத்தும் முகமாக ரணவீர சேவா அதிகார சபையினால் நடமாடும் சேவை நடத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலிருந்து ரணவீர சேவா சங்கம் செயற்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே நூற்றி அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் யுத்தத்தினால் உயிர் நீத்துள்ளார்கள் அல்லது அவர்களது உடலின் அவயங்களை இழந்துள்ளார்கள். அவர்களுக்காக முப்பத்தொன்பது வீடுகள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன என மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி யஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார். ரணவீர சேவா அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் தொடர்பில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு சேவா சங்கமானது மட்டக்களப்பு மாவட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து செயல்பட்டு வருகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நூற்றி அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் யுத்தத்தினால் உயிர் நீத்துள்ளார்கள் அல்லது அவர்களுடைய உடலின் அவயவங்களை இழந்துள்ளார்கள். அவர்களுக்காக முப்பத்தொன்பது வீடுகள் இற்றை வரை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. ரணவீர சேவா அதிகார சபையானது யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இராணுவ வீரர்களை கொண்ட குடும்பங்களுக்காக பல செயல் திட்டங்களை செய்து வருகிறது. அவற்றிலே அவர்களுக்கு வீல் சேர் போன்ற உபகரணங்களை வழங்குவது, அது மட்டுமன்றி அவர்களுக்கு மலசல கூட வசதிகளை செய்வதற்காக ஐம்பதினாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை ஒரு குடும்பத்துக்கு வழங்குவது, அது மட்டுமன்றி அந்த இராணுவ வீரர்களுக்கான வைத்திய வசதிகளுக்காக ஐந்து லட்சம் வரை அவர்கள் ஒதுக்கி வழங்குகிறார்கள். அவர்களுடைய குடும்ப அங்கத்தவர்களுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் வழங்குகிறார்கள்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் செல்வம் நிறைந்த நாடு அழகிய வாழ்வு எனும் தொனிப்பொருளின் கீழ் கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் ஆயிரம் பாடசாலை உட்கட்டமைப்பை மேம்படுத்த கல்விக்கான சுத்தமான, பாதுகாப்பான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்குவதற்கான இராணுவத்துடன் கைகோர்த்து முதலாவது வேலை திட்டம் வடமாகாணத்தில் முதலாவது பாடசாலையாகும் கிளிநொச்சி முருகானந்தா கல்லூரி மற்றும் பூநகரி ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்யாலயத்திலும் பாடசாலை வளாகத்தில் மரக்கன்றுகள் நாட்டி வைத்தல், உடைந்த தளபாடங்கள் மீள் உருவாக்குதல் போன்ற திட்டத்தை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சியில் போராட்டம் ஆரம்பித்து இன்று எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து ஒன்பதாவது ஆண்டு தொடர்கின்ற நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து கிளிநொச்சி மீனாட்சி அம்மன் ஆலயம் ஒன்றில் நோக்கி தீச்சட்டி ஏந்தியவாறு பேரணியாக போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க தலைவி யோ கனக ரஞ்சினி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படையுங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எட்டு வருடமாக, அதாவது இன்றுடன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நாட்களை கடந்து தொடர்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட பதினாறு ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை.
முகமாலை வடக்கு ஏனியன் வீதி ஓரமாக வியாபார நிலையம் ஒன்றினை நடத்தி வரும் நாகசெல்வம் என்பவரது கடை மீது இனம் தெரியாத நபர்களால் நேற்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணி அளவில் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த கடையின் மீது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கழிவு ஓயில் வீசப்பட்டதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் முகமூடி அணிந்த மோட்டார் சைக்கிளில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பிகள் கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் நேற்றிரவு மூன்றாவது தடவையாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலக செய்திகள்.
உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் அமெரிக்க இராணுவத்தின் ஓய்வு பெற்ற லெப்டினன்ட் ஜெனரலுமான கீத் கெல்லாகை சிறப்பு தூதுவராக ட்ரம்ப் நியமித்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் அமெரிக்க சிறப்பு தூதுவர் கீத் கெல்லாக் நேற்று உக்ரைன் சென்றுள்ளார். இன்று உக்ரைன் தலைநகர் கீவில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மற்றும் இராணுவ அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இது குறித்து கீத் கெல்லாக் கூறியதாவது, போரை முடிவுக்கு கொண்டுவர நல்ல பேச்சுவார்த்தை நடத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு என தெரிவித்துள்ளார். உக்ரைனில் தேர்தல் நடத்தாவிட்டால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேறிய வேண்டிய சூழல் ஏற்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெலன்ஸ்கிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகின்ற போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இதை குறிப்பிடும் வகையில் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று வெளியிட்டுள்ள செய்தியில், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுடன் சேர்ந்து போர் நீடித்திருக்க ஜெலன்ஸ்கி நாடகம் ஆடியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி தேர்தலை நடத்த விடாமல் ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரி போல் செயற்படுகின்றார். உக்ரைனில் தேர்தல் நடத்தாவிடில் ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வென்று ஜெலன்ஸ்கி ஜனாதிபதியான நிலையில் கடந்த ஆண்டுடன் அவரது பதவிக்காலம் நிறைவடைந்து விட்டது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை நிறுத்துவதற்கான முழு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம், அதில் வெற்றியும் பெறுவோம், இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளதாவது, உக்ரைன் ரஷ்யா போர் விடயத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்யாவால் தவறாக வழி நடத்தப்படுகிறார். நாட்டில் போர் நடக்கும் நேரத்தில் தேர்தல் நடத்த தேவையில்லை என உக்ரைனில் சட்டம் உள்ளது. போருக்கு உக்ரைன் தான் காரணம் என ட்ரம்ப் கூறுவது தவறானது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை நேரில் சந்தித்து பேச நான் விரும்புகின்றேன் என்று கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியானது நியூசிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தலா மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி தொடர்களில் விளையாடவுள்ள நிலையில் குறித்த தொடருக்கான சமரி அதபத்து தலைமையிலான பதினாறு பேரடங்கிய இலங்கை மகளிர் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்டுள்ள பதினாறு பேர் கொண்ட இலங்கை குழாத்தில் ஹர்ஷிதா சமரவிக்ரம, விஷ்மி குணரத்ன, நிலஷி டி சில்வா, கவிஷா டில்ஹாரி மற்றும் அனுஷ்கா சஞ்சீவனி போன்ற முன்னணி வீராங்கனைகள் இணைக்கப்பட்டுள்ளனர். ஒரு நாள் தொடர் மார்ச் நான்காம் திகதியும் டி டுவெண்டி தொடர் மார்ச் பதினான்காம் திகதியும் ஆரம்பமாகின்றது. தொடருக்கான இலங்கை குழாம் எதிர்வரும் சனிக்கிழமை நியூசிலாந்துக்கு புறப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.